தமிழ்ல பார்த்துட்டு தான் கிளிக் பண்ணி வந்திருப்பீங்க. உங்கள் எல்லாத்துக்கும்
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல.
இந்த வீடியோவில் நான் எப்படியெல்லாம் சோலோ விசஸ் ஸ்குவாட் ஆடுறேன்றதை பற்றி பார்ப்போம். இதில் வந்து அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாத்த பற்றியும் பிரித்து பிரித்து பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஹீரோயிக் மாஸ்டர் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி முஞ்ச நெஞ்ச அடி கிடையாது.
பிஆரை பொறுத்தளவுக்கு லேண்டிங் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். லேண்டிங் வந்து பக்காவாக இறங்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இறங்காம இறங்குனீங்கன்னா புடஞ்சு போன தான் அடிச்சு அமுச்சு விடுவாங்க. எப்பயுமே எனிமி இருக்க பக்கமாக இறங்காதீங்க. நான் வந்து ரொம்ப லாங்லேருந்து இறங்குவோம், வேறு வழி இல்லாமல் இங்கேருந்து இறங்க வேண்டியதாக இருந்துச்சு. நான் லூட் எடுக்க முன்னாடியே புடனே அடிச்சு விட்டாங்க. முக்கால்வாசி பேர் இந்த ஒரு மிஸ்டேக் தான் பண்ணுவீங்க. ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தோடனே அட்டாக்கிங் பீக்குக்கு போகணும், கிளாக் டவர் போகணும், நான் ரஷ் பண்ணி தான் ஆடணும் அப்படின்னு ஆடினீங்கன்னா புடனே உடனே அடித்து வெளியே தான் தள்ளி விடுவாங்க. எப்பவுமே லேண்டிங் வந்து முதல்ல சேஃப் லேண்டிங் ஆகி லூட் எடுத்துகிட்டு போகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
Five minutes later.
சில பேர் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணுவாங்க. பீக்கில் வந்து இப்போ அட்டாக்கிங் அடிக்கிறாங்கன்னா டக்குன்னு அந்த இடத்துல செத்து போனேன் ரிவே பண்ண உடனே அதே இடத்துக்கு லூட் அடிக்கலாம் போவீங்க. உங்கள் டீம் இருந்தால் பிரச்சனை இல்லை. டீம் இல்லாத இடத்துல நீங்கள் சோலோவாக போய் ஆடணும்னா அது நடக்காத காரியம். ஏன்னா ஃப்ளையிங்லேருந்து அப்போ தான் இறங்கி லூட் அடிக்கலானே பண்ணி போட்டு அடிச்சிருவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு லேண்டிங் வந்து நான் இறங்காம முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த இடத்துல வந்து எனிமி இருக்க மாட்டாங்களோ அந்த இடத்துல இறங்கி ஃபஸ்ட்டு லூட் அடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அட்டாக்கிங் ஆடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு அறிவியாகவும் தெரியலாம், டிப்ஸாகவும் தெரியலாம். நீங்கள் எந்த விதத்தில் எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ முக்கால்வாசி பேர் சில பேர் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்க. சில பேர் வந்து டீம் எல்லாம் செத்து போனதுக்கப்புறம் அட்டாக்கிங் போகாதீங்கடா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தான் நம்ம நான் தலைகீழாக தான் குதிப்பேன்ட்டு போய் அட்டாக்கிங் ஆடுவாங்க. அந்த மாதிரி மிஸ்டேக்கை மேக்ஸிமம் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து உங்கள் டீம் மட்டுக்கும் மைனஸ் ஆகும், உங்களுக்கும் மைனஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் டீமில் யாருமே இல்லை, நீங்கள் சோலோ பீஸு அப்படின்றப்போ முடிஞ்ச அளவுக்கு அட்டாக்கிங் ஆடுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு டீமை ரிவ்யூ பண்ணி விட்டு அப்புறம் அட்டாக்கிங் ஆடுங்க. இதுதான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் நீங்கள் Rank push பண்ணுறப்ப. சில பேர் வந்து எந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, டீமில் அவங்க ஒத்தாள் தான் இருப்பாங்க, அறநூறு காயின் அவங்கள்ட்ட இருந்தாலுமே வந்து சோலோ டேர் போட்டு டீமே மொத்தமாக ரிவ்யூ பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்து சோலோ டேர் போட்டு போவாங்க. உடனேயோட அடித்து வெளியே அமுச்சு விட்ருவாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க. ஒரு அறநூறு காயின் இருக்கா உடனே உடனே உங்கள் டீமை ரிவ்யூ பண்ணிடுங்க. எந்த நேரத்தில் எந்த மாதிரி எனிமீஸ் வந்து அடிப்பாங்கன்னு தெரியாது. அட்டாக்கிங் ஆடுவாங்க, திடீர்னு லாங்லேருந்தே டேமேஜ் கொடுத்து வண்டியை கொளுத்தி விட்ருவாங்க. இந்த மாதிரி நிறைய விதமான ப்ராப்ளம் இருக்குது. இதை தாண்டி தான் ஃபேஸ் பண்ணி தான் பாயிண்டே புஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லை ப்ரோ நான் வந்து சோலோ டேர் போட்டு தான் ரிவ்யூ பண்ணுவேன் அப்படின்றவங்க வந்து மீசா கேரக்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறதுல வந்து பைக்கும் ஜீப்பும் யூஸ் பண்ணிக்கோங்க. மிச்சம் எதுவும் யூஸ் பண்ணாங்க. அதிகப்படியான டேமேஜ் டக்கு டக்குன்னு தாங்காது. டேமேஜ் தாங்குறது இது ரெண்டு மட்டும் தான். அதனால் இது ரெண்டை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு வந்து சோலோ டேர் போடுறப்போ வந்து மெயினாக வந்து இந்த பீமா சக்தி இந்த மாதிரி மெயின் ஏரியாக்குள்ளே போகாதீங்க. ஓரளவுக்கு வந்து இந்த எப்படின்னா கடல் ஓர பகுதி அந்த மாதிரி ஓரமாக சுற்றி சுற்றி வாங்க. ஏன்னா ஓரளவுக்கு அங்கே எனிமிஸ் அதிகமாக வர மாட்டாங்க. நீங்கள் சென்ட்ரி ஏரியாவுக்குன்னு பூந்துட்டீங்கன்னா வண்டியை சீக்கிரம் கொளுத்தி விட்ருவாங்க. அதனால் வந்து சோலோ டேர் போட்டு கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கவரிங் ஏரியாவாக பார்த்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சர்வே அடிங்க. அப்போ தான் சோலோ டேரை கம்ப்ளீட் பண்ணவே முடியும். என்ன ப்ரோ வள வள கொல கொலன்னே பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஸ்ட்ரெயிட்டாக வந்து சோலோ விசஸ் ஸ்குவாட் எப்படி ஆடுறதுன்னு சொல்லி கொடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ரெண்டுமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அட்வான்டேஜை பார்த்தலாம்.
அட்வான்டேஜை பொறுத்த அளவுக்கு வந்து நீங்கள் சோலோ ஆடுறது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் ஒத்தாள் தான் இருக்கீங்கன்ற பட்சத்தில் வந்து நீங்கள் சேஃப்டி ஆடுவீங்க. வந்து டீம்மேட் பேக்கப் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் ஓரளவுக்கு சேஃப்டியாக தான் ஆடுவீங்க. ஏன்னா வந்து டீம்மேட் இருக்க தைரியத்தில் வந்து நீங்கள் வேகமாக ஏறி போய் அடி வாங்கிடுவீங்க. அதனால் சோலோ பீஸாக விளாட்றப்போ வந்து உங்களுக்கே வந்து க செத்து போயிடுவோம், டீமே மொத்தமாக மைனஸ் ஆயிரும் அப்படின்ற ஒரு இதில் வந்து கொஞ்சம் வந்து சேஃப்டியாக விளையாடுவீங்க. சோலோவாக தான் ஆடணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்த உடனே என்ன பண்ணுறீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு எனிமியை தேடி நீங்கள் போகாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்களை தேடி வர மாதிரி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து இந்த கவரிங் ஏரியா மெயினாக யூஸ் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக வந்து க்ளூவால் யூஸ் பண்ணுறத வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து ஸ்கைலரு அந்த இது இந்த இது லொட்டு லொசுக்குன்னு வச்சு எதாவது விட்டு குளூவால் உடச்சி எறிஞ்சு போகிறாங்க. அதனால் வந்து கவரிங் எடுக்கவே முடியாது சோலோ பீஸ் ஆடுறப்ப. முடிஞ்ச அளவுக்கு இந்த வந்து கண்டெய்னரு, இந்த மரத்துக்கு பின்னாடி இந்த மாதிரி கவரிங் ஏரியாவை மேக்ஸிமம் பார்த்து வச்சுக்கோங்க. நான்லாம் வந்து சோலோ பீஸ் ஆடுறப்ப திடீர்னு என்ன பண்ணுவேன்னா, மீசா கேரட் வச்சிருக்கனால வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வண்டிக்கு டேமேஜ் விழுந்ததுக்கப்புறம் தான் நமக்கே டேமேஜ் விழ ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து ஹெச்பி பதினஞ்சு ஹெச்பி அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து டேமேஜ் கொடுத்தாலுமே அடி விழுகும். மிச்ச புள்ள வண்டி எடுத்துகிட்டு தான் வண்டி டெத் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மேலே டேமேஜ் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கனால வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடுவேன். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எங்கன்னா கவரிங் ஏரியா வண்டியும் சேஃபாக இருக்கணும் நம்மளும் சேஃபாக இருக்கணுன்ற மாதிரி இடத்த பார்த்து நிப்பாட்டிட்டு அங்கேருந்து வந்து சைலன்சர் அட்டாச் பண்ணுவார். டக்கு டக்குன்னு எனிமையை வந்து கில் பண்ண ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் வண்டி எடுத்துட்டு ஓடி போயிருவேன். டீம் உள்ளே வந்துட்டாங்கன்னா மேட்ச்சில் முக்கால்வாசி நேரம் வந்து வண்டியை தான் எடுத்து யூஸ் பண்ணணும்னு நினைப்பேன். ஏன்னா வந்து அதில் வந்து சர்வீவும் டக்குன்னு அடிக்கலாம், அதே மட்டும் வந்து பிளேஸ்மெண்ட்டும் பிடிக்கலாம், ஓரளவுக்கு டீமையும் காப்பாற்றிடலாம். அதனால் வந்து வண்டி தான் எடுத்து அதிகபட்சமாக யூஸ் பண்ணுவேன். இப்போ தான் கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். முன்னாடிலாம் எனி டைமும் வண்டி மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சோலோ விசஸ் ஸ்குவாடில் வந்து எப்படியெல்லாம் ஆடணுன்றத ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது எப்படி எப்படிலாம் ஆடி இருக்கேன்றதையும் காட்டிடுறேன். அதை பார்த்தா உங்களுக்கு வந்து நல்லாவே தெளிவாகவே புரிஞ்சிரும். அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்காக வந்து கஷ்டப்பட்டு வீடியோ ரெடி பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் லைக்கு சப்ஸ்கிரைப் ஷேர் எல்லாத்தையும் பண்ணி விட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் வந்து நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா கூட நான் அந்த நீங்கள் எந்த கேட்குறீங்க கேட்கறத நான் வந்து டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு விட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் வந்து சப்போர்ட்டை மட்டும் கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வந்து ஃப்ரீ ஃபயர் சம்மந்தப்பட்ட எது கேட்டாலுமே நான் வந்து வீடியோ எடிட் பண்ணி போகிறேன். எடிட் பண்ணி போட நான் ரெடி. நீங்கள் வீடியோஸ் வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியா?
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எவனும் இருக்கானான்னு பார்த்துட்டு வர்றாங்க. எடுத்தோடனே வந்து நீங்கள் அட்டாயிங்க ஏதோ ஒன்று கவரிங் ஏரியாவில் நம்ம வந்து கவர் எடுத்து ஆடுவோம். ரெண்டு மூணு அறிவாளி விஞ்ஞானிங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கனைக்கு இங்கன பதுங்கி இருந்து நம்மளை போடனே போன அடித்து வெளியே அமுச்சு விட்ருவாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சுற்றி முற்றி பாருங்கள், எனிமி எவன் இருக்கானா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறமேல் வந்து கவரிங் எப்படின்னா சர்வே எடுத்துக்கிட்டே அட்டாயிங் ஆட போகிறோம் சோலோ ஸ்குவாடில். ஏன்னா வந்து ரஷ் பண்ணி ஆடுறப்போ வந்து இந்த பக்கம் நாலு பேர் அந்த பக்கம் நாலு பேர் கிராஸ் ஃபயர் கேட்டால் நம்ம மட்டும்தான் வறுத்து எடுத்து போடுவாங்க நம்மளை. இந்த வீடியோவோட எண்டில் நீங்கள் ஒரு அல்ட்ரா ப்ரோ பிளேயராக மாறிடுவீங்க. அடுத்த அடுத்த மேட்ச்சில் வந்து வெறித்தனமாக ப்ளே பண்ணுவீங்க. ஆனால் ஒரு சின்ன சிறப்பு பூஜை கைஸ். மிச்ச பாட்டும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வீடியோ வேறு லென்த்தாக போகுது, நெட் வேறு ஒன்றரை ஜிபி வச்சுன்னா எனக்கு வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து போட்டு விட்றேன். என்னடா ஃபுல் வீடியோ காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி கடைசியில் காலை வர விட்டேன்னு நினைக்கலாம். எல்லோரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மறக்காமல் அப்லோட் பண்ணிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு வாட்ச் பண்ணுங்க. எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
செத்துருவேன் நான் இப்ப வீட்டுக்கு போயிட்டு ப்ரோ.
சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ.